Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க சிங்கப்பெண்ணே டிஆர்பியில் நம்பர் ஒன்ல போயிட்டுருக்கு. இந்த சீரியலில் நடந்திருக்க ரெண்டு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சிங்கப்பெண்ணே டீமில் இருக்கிற எல்லாருமே பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வந்திருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதோட சிரி ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லான அப்டேட்ஸ். எல்லாருமே இருக்காங்க, அந்த சிங்கப்பெண்கள் எல்லாரும் இருக்காங்க. அதே மாதிரி ஹீரோவும் இருக்கார், அன்புவும் இருக்கார். கருணாகம் கார்மெண்ட்ஸில் இருக்கிற எல்லா கரையும் திட்டிகிட்டு இருக்காரு கருணாகரன் அப்படின்ற கேரக்டர் பண்ணிகிட்டு இருக்கவர். எல்லாருமே வந்து இப்போது இவரோட கேரக்டர் ஆனந்தியை படுத்தி எடுக்கிறார் இல்லையா, எல்லாருக்கும் வந்து கோவம் வருது போல இருக்குது. எல்லாரும் இவரை பிடிச்சி திட்டுறாங்க போல இருக்குது. அதுக்காக ஹீரோயினோட சேர்ந்து ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாரு. இவர் கேரக்டர் தாங்க இவர் பண்ணுறாரு, இவர் என்ன ரியலாலாம் திட்டல, இவரை திட்டாதீங்க யாரும் அப்படின்னு சொல்லி ஆனந்தி கேரக்டர் பண்ணுறவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இவர் ஏதாவது பண்ணணும் திட்டணும் அப்படின்னா நானே திட்டிக்கிறேன், நானே அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியும் ஒரு வீடியோ அந்த வீடியோவில் பேசியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியலில் அப்கமிங் ஒரு Twist வந்திருக்கு. என்ன அப்படின்னா புதுசாக ஒரு கேரக்டர் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. யார் அவங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம வந்து ரெண்டு சீரியலில் அவங்கள பார்த்துருக்கோம். மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் பார்த்துருக்கோம், அதே மாதிரி கார்த்திகனவெளி சீரியல்லையும் பார்த்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை நடிகை தான். நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு பிரபலம் ஆர்த்திராம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க நம்ம சிங்கப்பெண்ணை சீரியலை வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு கேரக்டர், பாசிட்டிவான ஒரு கேரக்டர், அட்வொகேட் கேரக்டர். மித்ரா இருக்காங்க இல்லையா, மித்ராவோட அம்மா கேரக்டரில் வந்து இவங்க என்ட்ரி கொடுத்துருக்காங்க. I think ஆனந்தியோட வீட்டு கேஸை வந்து இவங்க தான் எடுத்து வாதாட போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா காசே கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, அந்த ஃபேமிலிக்கு அந்த வீட்டை வந்து மீட்டு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சவால் விட்டுருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து மித்ராவை வந்து ரொம்பவே நல்ல பொண்ணாக நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அம்மாவோட கேரக்டருக்கும் பொண்ணோட கேரக்டருக்கும் டோட்டல் டிஃபர். அப்படியே நெகட்டிவான ஒரு கேரக்டர் மித்ரா, அப்படியே பாசிட்டிவான கேரக்டர் அம்மா. எவ்வளோ லாபம் வந்தாலும் சரி நியாயமாக தான் போவேன், அநியாயத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்கமிங்கும் இன்ட்ரெஸ்டிங்கான ட்ராக்கெல்லாம் இருக்க போகுது. பாப்போம், வெயிட் பண்ணி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.